ஏன் நம்மையெல்லாம் ஆண்டவர் ஒன்றாக இணைத்திருக்கிறார்? இதில் பரலோகத்தின் தேவனுடைய திட்டம் என்ன? இனி சபைக்கு என்ன நடக்க போகிறது? இனி இந்த திருச்சபை மூலமாய் தேசத்தில் என்ன நடக்க போகிறது? ஆண்டவர் என்ன செய்படிக்கு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். இதை நாம் அறிந்து கொண்டவர்களாய் செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக நான் உங்களுக்காக ஜெபித்த போது ஆண்டவர் அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை சொல்லி நாம் யாவரும் இணைந்து இன்றைக்கு அதற்காக ஜெபிக்க போகிறோம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் தேவனுடைய ஊழியர்களுக்கு, தேவனுடைய திருச்சபைக்கு ஆண்டவர் கொடுக்கிற அற்புதமான வாக்குத்தத்தம். இந்த அகில இந்திய கிறிஸ்தவ சபையின் கூட்ட அமைப்பிற்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்.
மோகன் சி லாசரஸ் அவர்கள் இந்த சபைக்கு இனி வருங்காலத்தில் என்ன நடக்கும், இந்த சபையை வைத்து இந்த சமுதாயத்துக்கு என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி வர்றாரு. இது வரைக்கும் என்ன மாற்றம் நடந்தது அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் இந்த சபைகளால் சமுதாயத்திற்கு என்ன மாற்றம் வந்தது அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். அதாவது இந்த சமுதாயத்தில் இருக்கிற மக்களுடைய வறுமை தீர்ந்ததா, இல்லை வியாதி குறைந்ததா, குடும்ப பிரச்சனை குறைந்ததா அப்படின்னு ஏதாவது ஒரு இதுலேருந்து ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும்னா நல்லாயிருக்கும். இதில் நான் தீர்வு சொல்லிட்டேன், இது சரியாக போச்சு, இந்த பிரச்சனை இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இனிமேல் நடக்க போவது என்ன, இந்த சபையின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு இந்த உலகத்திற்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்போ பால் தங்கையா இருக்கிறாரு பெங்களூர்ல, அவரு கட்டிட சபையை கட்டிட்டு இந்த சமுதாயத்துக்கு என்ன நன்மை செய்கிறாரு, எந்த பிரச்சனை தீர்க்கிறாரு தெரியல. பால் தினகரன் இருக்காரு, இந்த சென்னையிலே இருக்காரு, பல இடங்களில் கோபுரங்களை ஜப கோபுரங்களையும் கோட்டைகளையும் கட்டி வச்சுட்டு இருக்காரு. இந்த சமுதாயத்தில் அவர் என்ன பிரச்சனையை தீர்த்து வச்சாரு? வறுமையை ஒழிச்சாரா, வியாதியை ஒழிச்சாரா, குடும்ப பிரச்சனையை ஒழித்தாரா என்று சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒன்றுமே செய்யலை இது வரைக்கும். ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொன்னீங்களா அதை கொஞ்சம் கமெண்ட்ஸில் எழுதுங்க. இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, ஏழ்மையை ஒழிச்சிருக்காங்க, ஏழ்மையிலிருந்து வளமான வாழ்க்கைக்கு வாழறது அப்படின்னு வழி சொல்லியிருக்காங்க வேதத்திலிருந்து இவங்கெல்லாம் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க. ஏன்னா ஏதோ வசனன்றது ஒரு வசனத்தை வசனத்தைப்படியே சொல்லிட்டு போகிறது கிடையாது. வசனத்துக்கு விளக்கம் இருக்குது, ஆழம் இருக்குது, அகலம் இருக்குது, ரகசியம் இருக்குது, மறைபொருள் இருக்குது. இந்த வசனத்தினுடைய ஒவ்வொரு வசனத்துக்கும் அதெல்லாம் இவங்க ஒன்றும் சொல்றது கிடையாது. ஆனால் சமுதாயத்தில் நாங்கள் சீர்திருத்தத்தை கொண்டு வந்துடுவோம், சமுதாய மக்களுடைய இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திடுவோம் அப்படின்னு இவங்க மார்த்தட்டிக்கிறாங்க. நாங்கள் தான் அதெல்லாம் செய்வோம். இந்த கிறிஸ்தவ சபை கூட்டமைப்பான், சபைகள் கூட்டமைப்பு, கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பான் இவங்களது. இந்த சபையெல்லாம் இந்த உலகில் என்ன செய்யுது? இக்கால கிறிஸ்தவ சபைகள், கட்டிட சபைகள் இந்த சமுதாயத்திற்கு என்ன மாற்றம் கொண்டு வந்தது? ஒரு தனி மனிதனுடைய உயர்வு, வாழ்க்கை தரம் உயர்த்துக்கு இந்த சபைகள் என்ன, கட்டிட சபைகள் என்ன செஞ்சது? இந்த மாதிரி விவேக் ஒரு படத்தை சொல்லுவார், நான் இனிமேல் நிறைய செய்ய போகிற மக்களுக்கு. கூட இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, கேட்பாங்க காமெடி சீனில், என்ன செய்ய போகிறீங்க? ஏய்யா இது வரைக்கும் உங்களுக்கு செஞ்சது தான் அவங்களுக்கு செய்ய போகிறேன், என்ன செஞ்ச உங்களுக்கு என்ன செஞ்சேன்? ஒன்றும் செய்யலையே. அது மாதிரி இது வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்லலை. ஒரு விஷயத்தை, ஒரு நல்ல விஷயத்தை, தேவையான விஷயத்தை இவங்க இந்த வேதத்திலிருந்து விளக்கலை. பல சபைகள், பல முறை, பல விதமான ஆராதனைகள், நடனமாடி ஒரு ஆராதனை, பாட்டு பாடி ஒரு ஆராதனை, ஜப ஆராதனை, கண்ணீர் சீற்று அழுது புலம்பு ஒரு ஆராதனை, ஃபாஸ்டிங் பிரேயரு, இவ்வளவும் இந்த கிறிஸ்தவத்தில் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் காலகாலமாய் இதுவரைக்கும் 2024 வரைக்கும். ஆனால் இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றம் அடைந்தது? இவர் என்ன சொல்றாரு? ஏசாயா 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், அதில் என்ன சொல்றாரு? நீங்கள் இந்த பூமியை நிரப்புங்கள், ஆசீர்வதிக்கிறார். இந்த மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? இந்த பூமியை நிரப்புங்கள். அதாவது மனுஷனானவன் இன்னொரு மனிதனை உற்பத்தி செய்ய வேண்டும். அதற்காக தான் ஆணும் பெண்ணையும் படைச்சார். அந்த வேலை இங்க சரியா நடக்குதா? ஒரு வாழ்வியல் புத்தகம் இந்த பைபிள். அந்த வாழ்வியல் புத்தகத்தில் இருக்கிற வாழ்வியலை இவங்க வசனத்திலிருந்து விலக்கி சொன்னது கிடையாது. இவங்க மனிதனுக்கு தேவையான விஷயத்தை இந்த பைபிள் சொன்னதில்லை. ஆனால் கடவுளை பற்றி தான் அதிகமாக சொல்கிறாங்க. கடவுளை பற்றி பெருமை பாடுறதும் பேசுறதும், பைபிளை பற்றி பேசுறதும், கடவுளுக்கு பாட்டு பாடுறதும், கடவுளுக்கு ஜபம் பண்ணுறதும். மனிதனுக்கு என்ன தேவை, இந்த உலகத்தில் உயிர் வாழ மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்றத இந்த சபை, கட்டிட சபைகள் சொன்னது கிடையாது. ஆனால் கட்டிட கிறிஸ்தவர்கள் சபை ஒருங்கிணைப்பு அமைப்பா இது. அது மாதிரி இந்த கட்டிட சபைகள் என்ன செஞ்சது? இந்த மனிதனுக்கு, உயிருள்ள மனிதனுக்கு உயிரை எடுத்தது இந்த கட்டிட சபைகள். உயிருள்ள மனிதனை கொன்றது இந்த கட்டிட சபைகள். இந்த போதகர்கள், இந்த கட்டிட சபையில் உள்ள போதகர்கள் மனிதனுடைய வாழ்வாதாரத்தை அழித்தார்கள், ஆரோக்கியத்தை அழித்தார்கள். இது மாதிரி இதுவரைக்கும் இந்த கட்டிட சபைகள் செய்தது இதுதான். வியாதியை அவர்கள் பரிசாக, இவர்களை நம்பி இவருடைய பிரசங்கத்தை கேட்டவர்களுக்கு வியாதியை பரிசாக கொடுத்தாங்க இந்த போதகர்கள், பாஸ்டர்கள். வேற ஒன்றும் இவங்கெல்லாம் கொடுக்கல. இந்த அவங்க பிரசங்கத்தை கேட்குறவங்க வேற ஒன்றுத்தையும் இவங்க கிட்ட இருந்து வாங்கிடல. ஏன்னா பணத்தில் ஒரு சிறப்பான செழிப்பான குடும்ப பிரச்சனை இல்லாத வாழ்க்கை ஒன்று எல்லா கிறிஸ்தவர்களும் வாழ்ந்தில்லை.
இந்த சபை என்பது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. இந்த சபை என்பது நம்முடைய ஆரோக்கியத்தை, சரீரத்தில் உள்ள சரீரத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தை குறிக்கிறது. எப்படி வந்தது இந்த ஆரோக்கியம்? சரீரத்துக்கு தேவையான ஆரோக்கியம், சரீர செயல்படக்கூடிய தேவையான இரத்த அளவு எப்படி வந்துடும்? எப்படி மெயின்டைன் பண்ணுறது? சரீரத்துக்கு தேவையான புத்துணர்ச்சி, சரீரத்துக்கு தேவையான புத்துணர்ச்சி எப்படி கிடைக்கும்? அதில் பற்றிலாம் இவங்க விளக்கி சொல்கிறது கிடையாது. ஏன்னா சரீரத்தை மனிதருக்கு கடவுள் படைத்த சரீரத்தை பற்றி இவங்க ஒன்றும் சொல்கிறது கிடையாது. கட்டிடன்ற சபைன்றது மனிதனுடைய சரீரத்தை தான் குறிக்குதுன்ற விஷயமும் இவங்களுக்கு தெரியாது. அதனால வெற்று விளக்கங்கள், வீணா போன ஒரு விளக்கத்தை கொடுத்து இன்னைக்கு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டிலே கணவன் மனைவிக்கு சண்டை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த மாதிரி வறுமை, வியாதி, இந்த மாதிரி தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் தொடர் பிரச்சனையாக இருக்குது. இதை வந்து யாரும் தடுத்து நிறுத்த இவங்களுக்கு சக்தி கிடையாது. ஒரு வளமான வாழ்க்கைக்கு வழி சொல்ல இவங்களுக்கு திராணி கிடையாது. வசனத்தை வசனத்தின்படியே சொல்லிட்டு போகிறது, வசனத்துக்கு வசனத்தை விளக்கத்தை விளக்கமாக சொல்லிட்டு போகிறது, வசனத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு சொல்றது கிடையாது. வசனத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையை விளக்கி சொல்றது கிடையாது. நம்முடைய அன்றாட வேலைகளை வசனத்தோடு ஒப்பிட்டு விளக்கி சொல்றது கிடையாது. நமக்கு வரும் வியாதியை இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு விளக்கி சொல்றது கிடையாது இவங்கெல்லாம். அதனால இன்னைக்கு வியாதிகள் தொடர்ந்து இருக்குது, வறுமை தொடர்ந்து இருக்குது. வளமான வாழ்க்கைக்கு இந்த வேதத்திலிருந்து இவங்க வழி சொல்லாதனால வியாதிகள், வறுமை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.